ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்கள் வந்துட்டு ஒன் டே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது மார்னிங் மட்டும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத வந்துட்டு தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்சிட்டு வந்துட்டு எங்கள் அம்மா சுண்டல் வேக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து முருங்கைக்காய் சாம்பாரும் பாவக்காய் பொரியலும் வந்துட்டு செஞ்சுருந்தேன்.
அடியே கருப்பாத்தா செவப்பாத்தா ஃபோனை பிடுங்கிடுவான். பிளாக்கி குட்டி அடே தொல்லுதல எவ்வளோ கோழி மேயுது பாருங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே தான் ஒன்று பண்ணிட்டு இருக்குது குஞ்சு குட்டி. சார் என்னங்க பண்ணுறீங்க? தண்ணி குடிக்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்றீங்களா? என்னடிமா சோனி ஒடியாந்துரு, கச்சிருவா. ஐ பல்லை தள்ளி விட்டுறாத. நீ பையனை ஏண்டி நீ அழ வைக்கிற? பையனை அழ வைக்கிற, அழ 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 வைக்கிறவோ, அழ வைக்கிற பையன். அடே தத்துதுல பண்ணிக்குட்டி பொடி பொடி.
ஃப்ரெண்ட்ஸ் மார்னிங் வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வேக வச்ச கடலை வந்துட்டு நான் சுண்டலுக்காக தாளிச்சிட்டேன். முருங்கைக்காய் சாம்பாரும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவக்காய் ஃப்ரை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்துட்டு எங்கள் வீட்டில் நடந்த அந்த நிகழ்வுகள். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.